வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். 70 வயதை பூர்த்தி செய்த முதியோர்களுக்கு இம்மாதம் முதல் கொடுப்பனவு. திடீர் சுகயினமுற்ற 9 சிறுமிகள் கண்டி வைத்தியசாலையில் அனுமதி. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தேக்க போகும் மழை. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு பிடியாணை சர்வதேச நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவா, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அஸ்வசும நலம்புரி கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் 70 வயதை பூர்த்தி செய்த முதியோர்களுக்கான கொடுப்பனவான 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த உதவித்தொகை இந்த மாதம் முதல் அஸ்வசும பெறும் முதியவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. உணவு ஒவ்வாமை காரணமாக சிறுவர் காப்பகம் ஒன்றில் இருந்த 9 சிறுமிகள் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமிகள் நேற்று காலை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கண்டி தலாத்தோயாவில் அமைந்துள்ள சிறுவர் காப்பகம் ஒன்றில் உள்ள 15 தொடக்கம் 17 வயதுடைய சிறுமிகள் என தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுமிகள் நேற்று புதன்கிழமை இரவு உணவுடன் மரவள்ளி கிழங்கு உட்கொண்டுள்ள நிலையில் திடீரென சுகையினமுற்றுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலதோயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிரான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன மக்கள் மரணம் தொடர்பாக இஸ்ரேல் அளித்த அறிக்கைகளை நிராகரித்த நீதிமன்றம் மூவருக்கும் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போர் என்ற பெயரில் இஸ்ரேல் மனிதநேய விரோத செயல்களில் ஈடுபட்டதாக சர்வதேச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசாவில் மனித உரிமைகள் மீறப்பட்டதாகவும் போர்க்குற்றங்கள் நடந்ததாகவும் கூறி கமாஸ் இராணுவ தளபதியாக இருந்து இஸ்ரேலால் கொல்லப்பட்டதாக கருதப்படும் முகமது தெய்விப் ஆகியோருக்கும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின், ஜப்பான் உள்ளிட்ட 124 ICC உறுப்பு நாடுகள் தங்கள் நாட்டிற்கு இவர்கள் நுழைந்தால் கைது செய்ய வேண்டிய கட்டாயமாகிறது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.